வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜாப் ரோல் ட்ரைனர் ரோலில் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி 6 மந்த் ஆஃப்டர் ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் ஜென்ரல் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம், ரொட்டேஷனல் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டும் இருக்குது, 12 ஹவர் ஷிஃப்ட்டும் இருக்குது. குவாலிஃபிகேஷன் 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்குள்ளே தான் இந்த நிறுவனம் இருக்குது. Position quality checking, CNC machine operator, helper, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 40 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், ஒர்க்கிங் ஹவர்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபீமேல் கேண்டிடேட்க்கு 13,000 ரூபாயிலிருந்து 17,000க்குள்ளே இருக்கும். மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு 15,000 ரூபாயிலிருந்து 24,000க்குள்ளே இருக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியை ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு மட்டும் ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்ட பிறகு கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலைன்னா மொத்தம் 3 நம்பர் கொடுத்துருக்கோம். மற்ற நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிக் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு ரெஸ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது அம்பத்தூர் சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.